வணக்கம் வணக்கங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மல்லி செடி பார்க்க போகிறோங்க. அதாவது மல்லி செடினா நம்ம ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா நம்மக்கிட்ட செடிகள் வாங்கிட்டு போய் தொட்டிகள்லாம் வாங்கிட்டு போய் கொஞ்ச நாள் வச்சுருந்தாங்க. அது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிழலில் வச்சுருப்பாங்க போல இருக்குது. அது நிழலில் இருந்தோடனே கொடி கொடியாக வளர்ந்து சரியாக தண்ணிகள் ஊற்றாமல் ஓஸில் பிடிச்சி அதை கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இதை வந்து நல்ல பூக்கள் பூக்கிற மாதிரி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஆல்ரெடி நம்ம சாம்பிளுக்காக ஒரு செடியை வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த செடிக்கு நம்ம என்னென்ன பண்ணியிருக்கிறோமோ அந்த மாதிரி புதுசாக நம்மக்கிட்ட கொடுத்த அந்த தொட்டி செடியை நம்ம ரெடி பண்ணி தரப்போகிறோம். அதுதான் இந்த செடி பாருங்கள். அதாவது இந்த செடியில் என்னென்ன பிரச்சனை அப்படின்னாக்கா இதை நல்ல நிழலில் வச்சுருக்கிறாங்க. இந்த நிழலில் வச்சுட்டு இதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா ஓஸில் பிடிச்சிருக்கிறாங்க. அதாச்சும் நிழலில் வச்சதுனால நாம்பு நாம்பாக வளர்ந்துருச்சு. அந்த நிழலில் வச்சதுனால அது வெயில் நோக்கி அந்த கிளைகள் போனதுனால ஒரு பக்கமாக சாஞ்சி இருக்குது. எப்பயுமே வந்து எந்த செடியாக இருந்தாலும் சூரிய ஒளியை தேடி தான் போகும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதை நிழலில் ஒரு மரத்து நிழலில் எங்கேயோ வச்சுருக்கிறாங்க. அங்கேருந்து அது வெயிலை தேடி சாஞ்சா மாதிரி கிளைகள் சாஞ்சி போயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு தண்ணீர் பிடிச்சிருக்கிறாங்க. அது தண்ணி எப்படி பிடிச்சிருக்கிறாங்கன்னா ஓஸ் பைப்பில் வந்து ஓஸ் கனெக்ட் பண்ணி ஃபோர்ஸாக பிடிச்சிருக்கிறாங்க. பாருங்கள், ஃபோர்ஸாக பிடிச்சதுனால தான் அந்த வேர்கள் அடிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொட்டியோட மட்டத்துக்கு மண் வச்சுருக்காங்க. அதாவது தொட்டியிலேருந்து ஒரு அங்கலமாவது கேப் இருக்கணும் தண்ணி நிற்கிறதுக்கு. அந்த தொட்டி மட்டத்துக்கு மண் இருக்கிறதுனால தண்ணி நிற்காது. அந்த வேர்கள்லாம் பார்த்திங்கன்னா மேலேயே தெரியுது பாருங்கள். அதனால் இந்த செடியை நாம் வந்து எப்படி பராமரிக்க போகிறோம் அப்படின்றது தான். இதுக்கு நாம் என்னென்ன வேலைகள் செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா செடிகள் பொறுத்த வரைக்கும் நல்ல வெயிலில் இருக்கணுங்க. இந்த மாதிரி நிழலெல்லாம் வச்சா பூக்கள் வராது. அதே மாதிரி உரம் கொடுக்கணுங்க. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது. நாம் என்ன சொல்கிறோன்னா தொட்டிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 15 நாளைக்கு ஒரு முறை உரம் கொடுக்க சொல்கிறோம். பாருங்கள், இந்த வேர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தண்ணி பிடிச்சி ஓஸில் பிடிக்கும்போது தண்ணி அடிச்சிட்டு போகுது இல்லைங்களா? அதில் பாருங்கள் அந்த வேரெல்லாம் எப்படி ஒரே பக்கமாக அந்த வெள்ளத்தில் அடித்த வேர் மாதிரி தெரியுது பாருங்கள். அதனால் நம்ம எப்பவுமே வந்து ஒரு மக்கு, அதாச்சும் ஒரு ஜக்குன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஒரு மக்கில் தண்ணி கொண்டு பொறுமையாக ஊற்றணுங்க. அந்த தண்ணி நிற்கிற அளவுக்கு அந்த மண் அந்த தொட்டியில் வந்து இடம் இருக்கணும். பாருங்கள், அந்த தொட்டி மட்டத்துக்கு மண் அப்படியே இருக்குது. இந்த மாதிரி மண் ஃபுல்லாக இருந்தால் இதில் தண்ணி நிற்கிறதுக்கு இடம் இருக்காது. அப்புறம் செடி எப்படி செழிப்பாக வரும், நல்ல பூக்கள் பூக்கும். அதாவது பூக்கள் நல்லா பூக்கணும் அப்படின்னாக்கா செடி நல்லா வெயிலில் இருக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி நிற்கிற மாதிரி இடம் இருக்கணும். இதை பாருங்கள், நம்ம ஃபுல்லாக வெயிலில் வச்சுருக்கிறோம். நம்ம நர்சரியில் இருக்கிற சாம்பிள் செடி இது. இது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் வெயிலில் வச்சுருக்கிறோம். எவ்வளோ அழகாக பாருங்கள் பூக்கள் பூத்துருக்கு. இதுக்கும் நாம் கிட்டத்தட்ட மாதத்துக்கு ஒரு முறை உரம் கொடுக்குறோம். இது பெரிய தொட்டின்றதுனால மாதத்துக்கு ஒரு முறை உரம் கொடுக்குறோம். அதனால் நல்லா பூக்குது. இது பார்த்தீங்கன்னா மதுரை மல்லி பூக்கள் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். அதனால் இது பார்த்தீங்கன்னா நல்ல வெயிலில் வைக்கிறோங்க. வெயிலில் வச்சுருக்கிறதுனால நல்ல பூக்கள் இருக்குது. இது நிழலில் வச்சா பூக்கள் கிடைக்காது. இதை பாருங்களேன், இந்த செடிக்கு நம்ம எவ்வளோ கேப் விட்ருக்குறோம் அதெல்லாம் கூட பாருங்கள். ஏன்னா அந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா கேப்பே கிடையாது.
இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்லா கிட்டத்தட்ட 2 அங்குலம் 3 அங்குலம் கேப் விட்ருக்குறோம். அதில் நல்லா தண்ணி நிற்கிது பாருங்கள். செடி எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். இப்படி தாங்க செடிகள் வந்து பராமரிப்பு. ஒரு ஒரு செடிக்கு என்ன பண்ணணும், இப்போ இந்த செடிக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன வைத்தியம் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டே இருங்க நான் இதுக்கு என்னென்ன பண்ணுறேன் அப்படின்ட்டு. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த தொட்டி, அதாச்சும் ஒரு அங்குலமாவது கேப் இருக்கணும். இங்கே பாருங்கள், நம்ம தொட்டியில் பாருங்கள் எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட பாருங்கள் 2 2.5 அங்குலம் கேப் இருக்குது. அதில் பாருங்கள் நல்லா இந்த காஞ்ச சருகுகள் உரமாக போட்டிருக்கிறோம். மண் பார்த்தீங்கன்னா அப்படியே பூ மாதிரி இருக்குது பாருங்கள், சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஹார்டாக இருக்குது பாருங்கள். அது தோண்டியே எடுக்க முடியாது, ரொம்ப அப்படியே கல் மாதிரி இறுகி போச்சு. இறுக்கிட்டாக்கா எப்படி உங்களுக்கு ஃப்ரீயாக அந்த வேர்கள் ஓடும், செடியோட வளர்ச்சி எப்படி இருக்கும், பூக்கள் எப்படி பூக்கும், அதெல்லாம் நடக்காது இல்லைங்களா? அதுக்காக நம்ம எப்பயுமே வீட்டில் வளர்க்குற செடியை நாம் தான் பராமரிக்கணும். அதால் பேச முடியாது, நாம் தான் அதுக்கு உண்டானதெல்லாம் செய்யணும். வாங்க நம்ம என்னென்ன செய்யலான்றதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன், பார்த்துங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் செடிகளை பராமரிப்பு பண்ணிக்கலாம். அதாவது நம்ம முதல்ல இந்த மண்ணை கொத்தி எடுத்துக்கணுங்க. அதாச்சும் தொட்டி முழுசாக மண் இருக்குது இல்லைங்களா, இந்த மண்ணை வந்து நம்ம கொத்தி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு டூல்ஸ் எடுத்துக்கிட்டு அதை கலரி கலரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து டிஸ்போஸ் பண்ணால் தான் நம்ம அடுத்தடுத்து என்ன பண்ணணுன்றதுக்கு நமக்கு ஒரு ஐடியா வரும். அதாவது பாருங்கள், அப்படியே எடுத்து எடுத்து மண்ணை வெளியே ஏற்றி போட்டுடுறோம். எடுத்து போட்டால் தான் நம்ம வந்து அடுத்தடுத்து உரம் வைக்க முடியும். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம கொத்தி எடுக்கும்போது வேர்கள் அடிபடும்னு நீங்கள் யோசிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகாக அந்த மண்ணை கிளறி எடுத்து வெளியே போட்டுடலாம். பாருங்கள், அப்படி அப்படியே கொஞ்சம் தோண்டி கிளறி அப்படியே மண்ணை கிளறிட்டே இருக்கிறேங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 3லேருந்து 4 அங்குலம் மண் எடுக்கலான்னு பிளான் பண்ணி கொத்தி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா கீழே போக போக வேர்கள் இருக்கு இல்லையா, அந்த வேர்கள் அடிபடாமல் அப்படியே பார்த்து பார்த்து எடுத்துகிட்ருக்குறோம். அடிபட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அது வந்து அப்படியே வேர் பிடிச்சிரும். ஏன்னா மல்லி தானே, மல்லி வந்து விதைகள் மூலம் உற்பத்தி பண்ணுறதில்ல, இந்த கிளைகள் வெட்டி கட்டிங்ஸ் மூலியம் தான் உற்பத்தி பண்ணுறோம். அந்த கட்டிங்ஸில் வேர் எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம இப்போது இந்த மண்ணை கிளறி உரம் வைக்கிறதுக்காக மண் கிளறும் போது வேர்கள் அடிபட்டாலும் அது ஒன்றும் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. திரும்ப அது அந்த வேர்கள் வேரை விட்டு பிடிச்சிக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம குத்தி எடுக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி டூல்ஸை வச்சு அழகாக கொத்தி கொத்தி எடுங்க. இதை நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது பண்ணலாங்க. இந்த தொட்டி செடி வச்சுருக்கிறவங்க ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி மேலே இருக்கிற பழைய மண்ணை எடுத்துட்டு புது மண். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடிகளோட லீனாக இருக்கிற கிளையெல்லாம் வெட்ட போகிறோங்க. அதாவது இந்த செடி நிழல்லே இருந்தது இல்லைங்களா, நிழலில் இருந்ததுனால ரொம்ப திக்காக இல்லாமல் மேலே வந்து கொடி மாதிரி ரொம்ப மெல்லிஸ் மெல்லிஸாக கிளைகள் வளர்ந்துச்சு. அதனால் அந்த கீழே கனமான பகுதிக்கும் அந்த மெல்லிசான பகுதிக்கும் இடையில பார்த்து நம்ம எல்லாத்தையும் இதை கட் பண்ணி எடுக்கிறோம். இதை கட் பண்ணி எடுத்தோம்னா அடுத்து வர கிளைகள் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக வருங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து இதுக்கு வந்து உண்டான உரங்கள் வைக்க போகிறோம். அந்த தொட்டியில் இருக்கிற நாலங்கல மண்ணெல்லாம் கிளறி வெளியே எடுத்தாச்சு. இப்போது இந்த கிளைகளை வந்து கவாத்து பண்ணுறோம். இந்த மாதிரி தாங்க அந்த பூக்கள்லாம் பூத்து முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி கவாத்து பண்ணணும். பூக்களை எடுக்கலை அப்படின்னும் போது இந்த மாதிரி கவாத்து பண்ணிங்கன்னா அந்த திக்கான இருக்கிற கிளையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஊட்டத்தோடு இருக்கும். இந்த மெல்லிஸ் மெல்லிசாக இருக்கிற கிளைகள்லாம் பார்த்திங்கன்னா சரியான ஊட்டம் இருக்காது. அதனால் அந்த கிளைகளை நாம் வெட்டி எடுத்துட்டு அடுத்து எப்படி உரம் வைக்கலாங்கிறத அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், எல்லாமே வந்து ரொம்ப மெல்லிசான கிளைகள் பாருங்கள், திக்காக இல்லை, எல்லாமே மெல்லிஸ் மெல்லிசாக இருந்ததுனால இதெல்லாம் நம்ம வெட்டிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக புதுசாக துளுத்து வருங்க கிளைகள். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம வெட்டியிருக்கோம். இந்த மாதிரி அழகாக கவாத்து பண்ணிட்டீங்கன்னா இது புது புது கிளைகள் வரும்போது பார்த்திங்கன்னா பூக்கள் நல்லா எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தொட்டிக்கு வந்து மண் கலவை ஃபில் பண்ண போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, இது பாருங்க, 1 2 3 அங்குலம், 3 அங்குலத்துக்கு மேலே எடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட 4 அங்குலம் எடுத்தாச்சு. இந்த மண்ணை லூஸ் பண்ணி விட்டாச்சு. லூஸ் பண்ணிட்டோம் இல்லைங்களா. இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு கை மண் எடுத்துட்டோம். செம்மண் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்க, செம்மண் எடுத்துட்டோம். கண்டிப்பாக செம்மண் சேர்க்கணும். செம்மண் இல்லாமல் வெறும் உரங்களை போடக்கூடாது. செம்மண்ணோட கலந்து போடும்போது அது பார்த்தீங்கன்னா நல்லா அதில் கிரிப்பாக பிடிச்சிக்கும், அதாவது செடியை பிடிச்சிக்கும். பார்த்தீங்கன்னா செம்மண் எடுத்துக்கிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வேப்ப முன்னாக்கு சேர்க்குறோம். இப்போ இந்த ஒரு தொட்டி தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 50 கிராம்லேருந்து 100 கிராம் இருந்தாலே போதும். பாருங்கள், வேப்ப முன்னாக்கு போடுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். டூல்ஸ் எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வெர்மி கம்போஸ்ட். பாருங்கள், மண்புழு உரம். மண்புழு உரம் போடுறோம். அது ஒரு 100லேருந்து 150 கிராம். பாருங்க, மண்புழு உரம் போட்டுட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் குறிப்பு மாதிரி தான் இருக்கும். எல்லாமே ஒன்று தாங்க. நாம் சாப்பிடும்போது எப்படி சமையல் குறிப்புகளோட ஒவ்வொன்றா இதை போடணும் அதை போடணும்னு கற்றுக்கிறோமோ அந்த மாதிரி செடிகளுக்கும் நல்ல ஒரு உணவு கொடுக்கும்போது அது சமையல் குறிப்பு மாதிரி தான் இருக்கும். பாருங்க, அடுத்தது கம்போஸ்ட். கம்போஸ்ட் போடுறோம். இது ஒரு 100 கிராம் போடலாம். 100லேருந்து 150 கிராம். இதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தொழு உரம். இந்த ஆட்டுச்சாணம் மாட்டுச்சாணம் சொல்கிறோம் இல்லைங்களா, நல்லா மக்கி இருக்கணுங்க. தொழு உரம் போடுறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு போடலாம். போட்டாச்சு. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ இதில் என்னென்ன போட்டிருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா செம்மண், நல்ல தரமான செம்மண். அடுத்து பார்த்தீங்கன்னா வேப்ப முன்னாக்கு போட்டிருக்கிறோம். பூச்சி வேர் செல் அடிக்காமல் இருக்கிறதுக்கு வேப்ப முன்னாக்கு போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மண்புழு உரம் போட்டிருக்கிறோம், நுண்ணுயிர் ஊட்டம் போட்டிருக்கிறோம், தொழு உரம் போட்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 5 பொருள் இதில் சேர்த்துருக்குறோம். நாம் இதில் வந்து இப்போ ஃபில் பண்ண போகிறோம். பாருங்க, அழகாக எடுத்துங்க. பாருங்க, இது எடுக்கும்போதே நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த மிக்ஸ் பண்ணுற மாதிரி கீழே இருக்கிற மண்ணு கூட மிக்ஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கலரி விட்ருங்க. கொத்தி கொத்தி விடலாம், ஒன்றும் தப்பே இல்லை, வேர்கள் ஒன்றும் பாதிப்பு ஆகாது. பாருங்க எந்த அளவுக்கு போட்டிருக்கிறோம். நாம் கேப் விட்றோம் கரெக்டாக அதுக்கு உண்டான அளவு எடுத்துவிட்டோம். மொத்தத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக தள்ளி விடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு அங்குலம் கேப் இருக்குது, ஒரு அங்குலம் கேப் இருக்கும். இதில் வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து நீங்கள் ஓஸில் ஃபோர்ஸாக அடிக்கக்கூடாது. வேகமாக அடிச்சிங்கன்னா நீங்கள் போட்ட உரங்கள் எல்லாமே செதறிடும். இதுக்கு என்ன பண்ணணும்னா மக்கில் அழகாக மக்கில் எடுத்து ஊற்றுனீங்கன்னா அதில் தண்ணி நிற்கும். ரெகுலராக வீட்டில் பராமரிக்கிற செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கொஞ்சம் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பராமரிக்கணும். ஏதோ நம்ம செடி 10 செடி தொட்டியில் வச்சுட்டோம், மோட்ரு போட்டுட்டோம், ஓசை பிடிச்சி சல்லுன்னு அடித்து விட்டுட்டாக்கா அது எதுவுமே நிற்காது. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக ஒரு மக்கில் தான் தண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் ஓஸில் தான் அடிக்கிறீங்கன்னா ஓஸோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூவாளி கொத்துன்னு சொல்லுவாங்க, மழை பெய்கிற மாதிரி ஷவர் மாதிரி தண்ணி ஊற்றணும் இல்லைங்களா, அந்த ஒரு கொத்தை மாட்டிக்கிட்டு தண்ணி விட்டிங்கன்னா இதுலேருந்து எந்த ஒரு ஊட்டச்சத்தும் செதறி வெளியே போகாது. நீங்கள் போடுற ஃபுட்டு வந்து அந்த செடி தொட்டிக்குள்ளேயே நிற்கும். பாருங்க, நம்ம பாருங்க எவ்வளோ கேப் விட்ருக்குறோம் பாருங்க. இப்போ தண்ணி கொடுக்குறோம் பாருங்க, செதறாமல் அந்த தொட்டிக்குள்ளவே தண்ணி இருக்கும்.
பாருங்கள், ஒரு மக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். அந்த தொட்டிக்குள்ளவே அந்த தண்ணி நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி உரங்கள் கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது வந்து முக்கியத்துவம் கொடுத்து நம்ம செஞ்சோம்னாக்கா இதனோட ரிசல்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவிடுறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் 21 இன்றைக்கி. நான் கரெக்டாக ஒரு மாதத்தில் இந்த செடியை மறுபடியும் மறு ஒளிபரப்பு மாதிரி மறு வீடியோ போடுறேன். அப்போ பாருங்கள் இது எவ்வளோ பூக்கள் இருக்குது, அப்போது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இந்த உரத்தோட மகிமை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மாதத்தில் உங்களுக்கு தெரிய வரும். அதாவது மல்லி செடிக்கு எப்படி உரம் வைக்கிறதுங்கிறத பார்த்துட்டீங்க. இப்படி தான் வைக்கணும். நான் உங்களுக்கு முதல்ல சொல்லியிருந்த மாதிரி 1.5 மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு மாஞ்செடிக்கு உரம் வச்சோம். இதே கலவை தான் மண் மாத்திரம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது தொட்டி செடிகளுக்கு மண் கலவை மாற்றுவது எப்படின்னு போட்டிருந்தோம். அந்த மாஞ்செடியை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இதுதான் நம்ம வந்து 1.5 மாதத்துக்கு முன்னாடி மண் கலவை மாற்றின மாஞ்செடி. இதை வந்து பாருங்க, எவ்வளோ பூக்கள் எவ்வளோ பிஞ்சுகள் விட்டுருக்கு பாருங்க. பாருங்க, இதுதாங்க ரிசல்ட்டு. அதாவது 1.5 மாதத்துக்கு முன்னாடி நான் வேணா இந்த வீடியோவில் அந்த பழைய வீடியோவும் உங்களுக்கு ஓட்டி காட்டுறேன். இதுக்கு உரம் வைக்கும்போது நான் என்ன வீடியோ எடுத்தேனோ அதையும் நான் உங்களுக்கு ஓட்டி காட்டுறேன். பாருங்க, அதனோட ரிசல்ட் பாருங்க, எவ்வளோ பூக்கள் எவ்வளோ பிஞ்சுகள் விட்டுருக்கு பாருங்க.
பாருங்கள், நம்ம 1.5 மாதத்துக்கு முன்னாடி அதுக்கு உரம் போட்டோம் இல்லைங்களா, அந்த வீடியோ தான் இப்போ பார்க்குறீங்க. பாருங்கள், செம்மண் எடுத்துக்கிட்டோம், தொழு உரம் எடுத்துக்கிட்டோம், நுண்ணுயிர் எடுத்துக்கிட்டோம், மண்புழு உரம் எடுத்துக்கிட்டோம், வேப்ப புண்ணாக்கு எடுத்துக்கிட்டோம். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சரியான அளவில் போட்டு கலக்க ஆரம்பிச்சிட்டோங்க. கலந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அந்த செடி கொண்டு போயிட்டு நல்லா பாருங்கள். அதாவது இது 1.5 மாதத்துக்கு முன்னாடி நம்ம போட்டோம். அந்த செடி கொண்டு போயிட்டு அந்த செடியில் இருக்கிற பழைய மண்ணெல்லாம் கொத்தி கொத்தி எடுத்துட்டோம். கொத்தி கொத்தி எடுத்துட்டு அப்படியே பாருங்கள் எவ்வளோ மண் எடுத்து வெளியே போடுறோம் பாருங்கள். வெளியே எடுத்து போட்டு புது மண்ணை கொட்டுறோம். இதுதாங்க.
இப்படி தான் நம்ம ஒரு ஒரு செடி வச்சுருந்தாலும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரி உரங்கள் வச்சிங்கனாக்கா கண்டிப்பாக ரிசல்ட் தரும். நாங்கள் நம்ம golden sujithra nursery கார்டனில் ஆர்கானிக் உரம் தான் கொடுக்குறோம். நிறைய பேர் கெமிக்கல் வைக்கிறாங்க. கெமிக்கல் வச்சாலும் அது ஒரு குறிப்பிட்ட அளவுகளோடு வைக்கணும். நிறைய நிறைய வச்சிடக்கூடாது. கெமிக்கல் வைக்கிறவங்க நிறைய வச்சுட்டிங்கன்னா செடிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படும். அதனால் கெமிக்கல் வைக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னாக்கா கொஞ்சமாக கொடுங்க. மற்றபடி ஆர்கானிக்ன்ற போது ஆர்கானிக் அளவு கிடையாது, நீங்கள் நிறைய கொடுக்கலாம். நாம் அதனோட கலவை எப்படி கலக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். மேலும் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்களை பாருங்கள். உங்கள் வீட்டு செடிகளை நீங்களே பராமரிப்பு பணிகள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.